கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சுக்கிரன். வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்க பெருமாள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை, தேய்பிறை திரையோதசி. காலை ஒன்பது மணி இருபத்தி மூன்று நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை சதுர்தசி. சுவாதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் விசாக நட்சத்திரம். தியாகியம் இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ பெரியாழ்வார் புறப்பாடு. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோயிலில் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார் புறப்பாடு. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரங்கள்: உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பதினோரு மணி முப்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் ரேவதி நட்சத்திரம். திதி சதுர்தசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருட்சக லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை ஐம்பத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம் தாளம்பூ சர்பத் செய்து மாதம் இருமுறை சாப்பிட்டு வர அம்மை நோய் வராது. இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் தனம், ரிஷபம் சுகம், மிதுனம் நற்செயல், கடகம் நன்மை, சிம்மம் செலவு, கன்னி மேன்மை, துலாம் சாதனை, விருச்சகம் ஆதாயம், தனுசு சாந்தம், மகரம் புகழ், கும்பம் பக்தி, மீனம் உற்சாகம்.